gunjan saxena ஒரு கொஞ்சம் குண்டான பொண்ணு. அவ இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் ஏர்ஃபோர்ஸ்ல வந்த வீராங்கனை, குஜராத்தை சேர்ந்தவள். அந்த பொண்ணு பற்றிய டாக்குமெண்ட்ரி பிலிம் தான் குஞ்சன் சக்சேனா. அத்தனை பேரும் ஆம்பளைங்க. அவ குண்டா இருக்கிறதுனால அவளை அவளை விட்டுருவாங்க. அவ போய் ஒல்லி ஆயிட்டு வருவா. ஆனா ஹைட் கொஞ்சமா இருக்கும். அந்த பொண்ணுக்கு குள்ளங்க. அவ அவ எப்படியோ வந்துட்டா உள்ள. அவளை அவ நல்ல டிட்டர்மைண்டா இருக்கிறா. ஏர்ஃபோர்ஸ்க்கு அவ வேணும். அவளுக்கு கிடைச்சிருங்க ட்ரைனிங்க்கு. ஆனா ட்ரைனிங்ல அவ ஜெயிக்கணும். மொத்தம் மூணு பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒருத்திக்கு தான் இடம். மூணு பேர் உட்கார்ந்துருப்பாங்க. அவ போய் இந்த மாதிரி இந்த ஜன்னல்ல நிப்பா. தேர்ட் ஃப்ளோர்ல நிக்க சொல்வாரு ஜன்னல்ல. ஃபர்ஸ்ட் ஆள் வரும்போது குதியும்பாரு, ஜம்ப் அப்படிம்பாரு. That is that that is an interview. அவ வந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தி பறக்கணும்னு ஆசைப்பட்டா நடக்க கூட முடியாது போல இருக்கு, போயான்ட்டு இறங்கிடுவா. இன்னொருத்தி வருவா, சார் பயமா இருக்கு சார், ஜம்ப் அப்படிம்பார். ஒபே ஆர்டர், ஜம்ப் அப்படிம்பார். முடியல சார். குஞ்சன் சக்சேனா வருவா. Your time starts now, you have ten seconds, climb, ஏறிடும், ஜம்ப். அவ திரும்பி இப்படி பாப்பா. அவ கண் ரொம்ப அழகா இருக்கும் அந்த டைம்ல. அவ பார்க்கும்போது இப்படி திரும்பி பாப்பா. ஐ செட் ஜம்ப் அப்படிம்பா. இருந்த இடத்துல குதிச்சிருவா. செலக்டட், கம். ஜம்ப் தானே சொன்னேன், கீழே குதி நான் சொன்னேன். Have critical thinking, have analytical thinking, have lateral thinking. நம்ம life ல நம்ம எத்தனையோ சாதிச்சு வந்திருப்போங்க. அந்த இன்டர்வியூங்கிற அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அது நமக்கு நமக்கு முடிவு செய்யுங்க, நம்ம யாரு, நம்ம எங்க போகணுங்கிறத. அந்த டைம்ல நம்ம எப்படி வெளிப்படுறோங்கிறது தான். அங்க சுதந்திர உணர்வு உங்களுக்கு இருக்கணும். அங்க அடிமைப்பட்டிருந்தீங்கன்னா தோத்துருவீங்க. அந்த சுதந்திரத்தை தான் நீங்கள் இன்றிலிருந்து பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த அறிவு சுதந்திரத்தை. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? If you are really committed, if you are really determined, if you are really for that, your your birth purpose is for that, it will come to you. அதுதான் பிரபஞ்சத்திற்கான ரகசியத்தை நான் சொல்லுகிறேன். வந்து சேரும்.